Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு 2.45 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு 40,000 மற்றும் ஒவ்வொரு வருடமும் அதன் மதிப்பு 10% குறைகிறது. 6வது வருடத்தில் இயந்திரத்தின் தோராய மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ அதுதான் நமக்கு தேவையான ஏ மதிப்பு 40,000 சொல்லி கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு வருடமும் அதன் மதிப்பு 10% குறைகிறது. அப்போ அந்த இயந்திரத்தின் முதல்ல வாங்கின மதிப்பு தான் வந்து 40,000. ஸோ அடுத்த வருடம் இதில் 10% அதனுடைய மதிப்பு குறைஞ்சிரும். அதுக்கடுத்த வருஷம் அந்த மதிப்புல இருந்து 10% குறையும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசைங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நமக்கு கொடுத்துருக்கிற இந்த தொடர் வரிசையானது ஒரு பெருக்கு தொடர் வரிசை. அதில் முதல் உறுப்பு 40,000 நமக்கு தெரியும். அதே மாதிரி 6வது வருடத்தில் அதன் தோராய மதிப்புன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 6வது வருடம் 6வது உறுப்பு நமக்கு என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். அதை பயன்படுத்தி 6வது உறுப்பு தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நமக்கு ஒவ்வொரு வருடமும் அதனுடைய மதிப்பு என்ன குறைகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா 10% குறைகிறது. நமக்கு மதிப்பு வந்து உயர்ந்துகிட்டே போனது அப்படின்னா நம்ம கொடுக்கப்பட்ட சதவீதத்தை அப்படியே எடுத்துக்கலாம். இங்கே அந்த இயந்திரத்தின் மதிப்பானது குறைந்து கொண்டே செல்வதனால ஆர் மதிப்பு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 1 - 10% சொல்லி கண்டுபிடிக்கணும். இதுதான் இங்கே நமக்கு முக்கியமான ஸ்டெப்பு. ஸோ 1 - 10/100ன்னு எடுக்கணும். ஸோ இதை சுருக்கும் போது குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். 100 - 10/100. ஸோ ஆர் மதிப்பானது நமக்கு 100 - 10 90. 90/100ங்கிறது தான் நமக்கு தேவையான ஆர் மதிப்பு. ஸோ நமக்கு கணக்கில் கொடுத்துருக்கிற மதிப்புகளை பயன்படுத்தி அது பெருக்கு தொடர் வரிசை ஏ ஆர் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சி எடுத்து எழுதிக்கிட்டோம். கண்டுபிடிக்க வேண்டியது 6வது உறுப்பு. ஸோ பெருக்கு தொடர் வரிசையில் என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதுகிறோம். Tn equal to AR power n - 1. So இதில் அனைத்து மதிப்புகளும் நமக்கு தெரியும். ஏன்னா என்னாவது உறுப்பு 6. ஸோ n equal to 6ன்னு சொல்லி பிரதியிடுறோம். AR மதிப்புகள் நமக்கு தெரியும், அதை பிரதியிடுறோம். ஸோ T6 equal to A மதிப்பு 40,000 பெருக்கல் ஆர் மதிப்பானது 90/100 பவரில் n - 1, n ஆனது 6. ஸோ 6 - 1. ஸோ 40,000 பெருக்கல் 90/100 பவர் 6 - 1ன்னு சொல்லும்போது 5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ 90/100 அப்படிங்கிற உறுப்பை 5 தடவை எடுத்து எழுதிக்கிறோம்.
ஸோ இந்த மதிப்புகள் அனைத்தையும் நம்ம சுருக்குறோம். 2 0க்கு 2 0 கேன்சல் ஆகிடும். அடுத்து இருக்கக்கூடிய இந்த 2 0வும் இந்த 2 0வும் கேன்சல் ஆகிடும். அடுத்து இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, அடுத்து இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, அடுத்து இந்த 0வும் இந்த 0வும் கேன்சல் ஆகிடும். இந்த 0வும் இந்த 0வும் கேன்சல் ஆகிடும். ஸோ மீதி இருக்கிற மதிப்புகள் அனைத்தையும் நம்ம பெருக்கிறோம். ஸோ 4 பெருக்கல் 9 பெருக்கல் 9 பெருக்கல் 9 பெருக்கல் 5 9 இருக்குது, வகுத்தல்ல ஒரே ஒரு 10. ஸோ இதையெல்லாம் நம்ம பெருக்கிறோம். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது ஒரு 81 கிடைக்கும். அடுத்து இது ரெண்டையும் பெருக்கும்போது ஒரு 81 கிடைக்கும். இந்த 9ஐயும் 4ஐயும் பெருக்கும்போது ஒரு 36. ஸோ 81ஐயும் 81ஐயும் பெருக்கிறோம். 81ஐயும் 81ஐயும் பெருக்கும்போது 6561 கிடைக்குது. இதை 36ஆல் பெருக்கிறோம். ஸோ நமக்கு 6561ஐயும் இந்த 36ஐயும் பெருக்கும்போது இந்த மாதிரி மதிப்பு கிடைக்குது. ஸோ அதை எடுத்து எழுதிக்கிறோம். பை 10 2,36,166 பை 10 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஒரு டிஜிட் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். ஸோ T6 ஆறாவது வருடம் அந்த இயந்திரத்தின் மதிப்பானது 23,619.60. இதுதான் நமக்கு தேவையான ஆறாவது வருடத்தில் அந்த இயந்திரத்தின் மதிப்பு. நமக்கு கணக்கில் ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு கொடுத்துட்றாங்க. ஒவ்வொரு வருடமும் அதனுடைய மதிப்பு 10% குறைகிறது. ஆறாவது வருடத்தில் அந்த இயந்திரத்தின் தோராய மதிப்புன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வருடமும் 10% குறைந்து கொண்டே போகிறதுனால இதை பெருக்கு தொடர் வரிசைன்னு கண்டுபிடிச்சிக்கிறோம். ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை எடுத்து எழுதி ஆறாவது வருடத்தில் இயந்திரத்தின் தோராய மதிப்புன்னு சொல்லும்போது T6, அதாவது என்னாவது உறுப்புக்கான ஃபார்முலால எண்ணுக்கு பதிலாக 6ன்னு பிரதியிடும் போது நமக்கு தேவையான ஆறாவது வருடத்திற்கான இயந்திரத்தின் தோராய மதிப்பு கிடைச்சிருது.